வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் ஒருவர் என்ன படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில், அதுவும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளி கல்லூரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின், என்ன படிக்க வைக்கலாம் அல்லது என்ன படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சருக்காக வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அவங்களுக்கு நான் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம், ஃபர்ஸ்ட் விஷயம், என்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னா, ஒருத்தர் படித்த படிப்புக்கு தொடர்பானதான் ஒரு வேலையை பார்க்க போறாரா, படித்த படிப்புக்கு தொடர்பான வகையில் தான் ஒருத்தர் தொழில் பண்ண போறாரா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், உங்களில் எத்தனையோ பேர் படித்த படிப்பு ஒன்றா இருக்கும், பார்த்துட்டு இருக்கிற வேலை வேறு ஒன்றா இருக்கும், அல்லது படித்த படிப்புக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு தொழிலை கூட நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஸோ அந்த அமைப்பு இருக்கிற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு செலவு பண்ணி அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்வியை நீங்கள் கற்றுக்கொண்டாலும், ஸோ அப்போ என்ன ஆகும்னா ஒன்று உங்களுக்கே தோணும், இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து அந்த படிப்பை இன்னைக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணலை அப்படின்னு. வருமானமாக சப்போர்ட் பண்ணலனா கூட அறிவாக உங்களுக்கு ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், என்ன படிப்பு வேணும் நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த படிப்பு சார்ந்து வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்குதாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்ன வேலைக்கு என்ன நீங்கள் தொழில் நீங்கள் பண்ண போகிறீங்களோ அதுக்கான படிப்பை சூஸ் பண்ணுங்கள். இல்லை படித்த படிப்புக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு வேலையை தொழிலை பார்க்க போகிறீங்கன்னா ஒரு பேசிக்கான கல்வியே போதுமானது.